நாராயணன், நான் நாராயணன், நாடு போற்றும் பாராயணன். நாராயணன், நாராயணன், இந்த நாடு போற்றும் பாராயணன். நான் பஞ்சாயுதன், பஞ்சாயுதன், எவருக்கும் அஞ்சாதவன். பஞ்சாயுதன், பஞ்சாயுதன், எவருக்கும் அஞ்சாதவன். நான் ஆதினருணன், இந்த அகிலம் எல்லாம் மலர்ந்த போதனன்.
திருப்பதிக்கு போய் வந்தேன் நாராயணா. நான் திருநாக ஓட்டி வந்தேன் நாராயணா. எனக்கு தீராத வயிற்று வலி நாராயணா. நீ தீர்த்து வைக்க வேண்டுமாடா நாராயணா. நாராயணா, எனக்கு பாகாத வயிற்று வலி நாராயணா. நீ போக வைக்க வேண்டுமாடா நாராயணா. நாராயணா, 10 கோடி முட்டை போடும் நாராயணா. ஓ பொண்டாட்டியை கேட்டு பாரு நாராயணா. அவன் சோழகபுரி தீராது. நீ ஒன்று ஆவாரு, நீதான் ஆவாரு.
டேய், இந்த பொட்டக்கோழி முட்டை போடுறது இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு யாருக்குமே தெரியாதா?
ஆ பொட்டை கோழி முட்டை போடும்,
இல்ல தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரி பொட்டக்கோழி முட்டை போடும் நாராயணன்ற.
பொட்டை கோழி தானே முட்டை போடும்.
ஆமா,
அதுதான் நானும் சொன்னேன். நானும் சாவலோ போகிறதுன்னு
இல்ல ஏதானா தெரியாத கதையை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்னு நினைச்சேன் நானு. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் அது.
இல்லை, அவங்களுக்கும் தெரியும் பொட்டைக்கோழி தான் முட்டை போடுறதுண்டு. எனக்கும் தெரியும் பொட்டைக்கோழி தான் முட்டை போடுறதுன்னு.
ஆ
எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
இல்லை, எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே.
அதனால தான் சொன்னேன்.
எப்படியோ போய் தொலைடா போ.
ஏன் ரெண்டாட்டுக்கு எட்டு காலு நாராயணா, உன் பொட்டாட்டிக்கு முட்டி காலு நாராயணா.
நாராயணா.
ஏடா ரெண்டு ஆட்டுக்கு நான் 11 காலாக்கும்.
ஏண்டா
பின்ன நான் மாட்டேன் 24 காலுண்டா சொன்னேன்.
இல்ல 3 காலாக்கும்,
ஆ
நான் இல்லை, ரெண்டு ஆட்டுக்கு எத்தனை காலு?
இல்ல 2 கால்ல நடக்கும் ஆடு.
8 அது எல்லாருக்கும் தெரியுமா?
அதை தான் நானும் சொன்னேன். ஆ, ரெண்டரை ஆட்டுக்கு எட்டரை ஆட்டுக்கு, எட்டரை ஆட்டுக்கு ரெண்டு கால்.
எட்டராட்டுக்கு எத்தனை கிளை? எட்டராட்டுக்கு ஆ கரெக்டாக தான் சொல்கிறேன்.
தாபாய், ரெண்டு ஆட்டுக்கு எட்டு கால் தானம்மா? ஆ, 44. அதை தான் சொன்னேன் நானும்.
இல்ல சரி சரி அத சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ,
சரி விட்டு தொலை. அவங்க புண்டாட்டிக்கு முட்டிக்கால கத்து எப்படி பார்த்த நீ?
அவட்டுக்காரிக்கு முட்டிக்கால் இல்லையா?
எல்லாம் தூங்குறாங்க பாரு பெஞ்சேரி வந்து.
தாபாய், முட்டிக்காலு அவங்க வீட்டுக்காரிக்கு இல்லை, எல்லாருக்குமே முட்டிக்காலு தான்.
ஆ ஆ ஆ ஆ முட்டி அப்ப முட்டி யாருக்கு இல்லாதுக்குது?
அதை தான் சொன்னேன். ஆ சரி விடு, நீ நான் வார்த்தை என்ன குழப்பி விட்டுருவோம். சுவாமி பகவாயா பகவாயா பகவாயா.
பொக்கவா என்னவா?
ஆமா சாமி,
நல்லா தானே இருக்குது.
யாருப்பா நீ?
நான் ஒரு சொறி பக்தன், ஹரி பக்தன்.
யாரு?
பெரிய பெரிய
ஆமா, ஆண்டவனை வர்ணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஹரிபக்தனா? இப்ப என்னவா சொன்னாயே? ஆண்டவன் வர்ணிக்கிறாயா?
ஆமா.
வர்ணி பார்க்கலாம்.
சுவாமி பகவாயா பகவாயா பகவாயா. என்ன மாதிரி யாரு சாமி கும்பிட முடியாது.
தம்பி, அது தவறு.
ஆ ஆ ஆ,
அப்படி இல்லை. சுவாமி பகவானே பகவானே நாராயணா நாராயணா.
கோழி வேண்டாம் கோழி வேண்டாம் கோழி வேண்டாம்,
இங்க யாருமே நாய்க்கிற சந்திரத்துக்கு கோழியா இருக்கிறதுல அப்படி உனக்கு வேணும்னா ஒரு சந்தில போயிட்டு ஒரு கிடாய் வாங்கிக்கிடா.
கிடாய் பிடிக்கணும் எங்கிட்ட துட்டு இல்லடா,
அப்படி துட்டு இல்ல சின்னதா ஒரு பன்னி பார்த்து முடிச்சுக்கடா.
பண்ணி பிடிச்சா உன்ன மாதிரி கொழுப்பே கும்பிடா.
நீ மட்டும் எக்கடே போய் தொலைடா போடா.
பக்தனே, அப்படி இல்லை.
ஆண்டவா. ஆ ஆ,
கோழி வேண்டாம் இல்ல. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சீமாண்ணா புட்டி வாயா கோவிந்தா கோவிந்தா.
சீமன் ஸ்ரீமன் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
ஆமா சாமி. பாம்பின் மேல ஊப்பனவனே கோவிந்தா கோவிந்தா.
டேய் டேய், பாம்பன் மீதில் படுத்து உறங்கியவனே கோவிந்தா கோவிந்தா.
நாகை கண்ணித நக்கணவனே கோவிந்தா கோவிந்தா.
அது எப்போ?
நேற்று ராத்திரி
நாகக்கண்ணியின் தமையனே கோவிந்தா கோவிந்தா.
சுபத்திரியை காத்துட்ட தூத்துவாயனே கோவிந்தா கோவிந்தா.
சுபதரிய காத்திட்ட சுந்தரேசனே கோவிந்தா கோவிந்தா.
உச்சம் விடுறவன் மகனே கோவிந்தா கோவிந்தா.
டே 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 வசுதேவர் புத்திரனே கோவிந்தா கோவிந்தா.
சாமி ஆண்டவா, நல்லா இருக்கிறியா?
என்ன பக்தா?
ஏன் சாமி கீழே மேலேயும் பார்க்குற? நான் லவ் பண்றியா? ஆல்ரெடி பிக்சர்
இல்ல, உலகத்தில் எத்தனையோ மனிதரை பார்த்திருக்கிறேன்.
ஆமா,
அவர் என்ன வர்ணிக்க வேண்டுமானால் ஹரிஹரி நாராயணா, ஆபத்தாண்ட வரதரட்சகா, கோவிந்த கோபாலா, வாசுதேவ வைகுந்தவாசா, நந்தநந்தன மதுசூதனா, இப்படி பலவிதமாக வர்ணிப்பார்கள்.
வேண்டுமானால் ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
வர்ணித்த உடனே அவருக்கு சென்று காட்சியளிக்க சென்ற உடனே அவர் மனக்குறை சொல்வார்கள், வரத்தை பெற்று போயிடுவார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆண்டவனே நல்லா இருக்க என்று கேட்ட மனசு நீ ஒரு ஆளுதான்பா.
பயப்படாத, ரொம்ப பீத்திக்காத. எவன் ஒருத்தன் நல்லா இருக்கிறான்னு கேட்குறான்னா அவனால ஏதோ உனக்கு ஆப்புக்குதுன்னு நினச்சிக்கோ.
அட எனக்கா
ஆமா சாமி, சாமி, அதுதான் சாமி நேற்று கொடுத்துட்டு போயிட்டான்.
பயப்படாத பயப்படாத, ஆப்பு வாங்குற அளவுக்கெல்லாம் இல்லை.
அது எங்க கொடுத்தா என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சாமி பகவானே, எனக்கு மனசுல ஒரு குறை சாமி.
என்னப்பா என்ன குறை?
ஒன்றும் இல்லை. எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்கள் ரெண்டு பசங்க, ரெண்டு பேருமே வயசுக்கு வந்துட்டோம்.
சரி, பெண் பிள்ளைகளா ஆண் பிள்ளைகளா?
ஆம்பளை பசங்க சாமி, ஆனால் வயசுக்கு வந்துட்டோம்,
ஓ, கல்யாணம் பண்ற வயசு வந்துட்டாங்க.
கல்யாணம் பண்ற வயசுக்கு வந்துட்டோம்.
சரி சரி சரி.
எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை, என்னடா பசங்க தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்களே, இவங்களுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு எங்க அப்பா அம்மா முடிவு எடுத்துட்டாங்க.
எப்படி? ஆமா. சரி,
ஊர் ஊரா பொண்ணு தேடுறாங்க.
இரு இரு இரு. உங்க அப்பா வந்து திருப்பதி வந்து எடுத்தாரு, முடி எங்கே எடுத்துட்டாரா?
அந்த முடியல சாமி,
இல்ல, முடி எடுத்துட்டாங்கன்னு சொன்ன மாதிரி முடிவு எடுத்து விட்டார்களா?
முடியல முடிவு. அதாவது அதாவது எனக்கும் எங்க தம்பிக்கு கல்யாணம் பண்றது எங்க அப்பா அம்மாவுக்கு ஆசை வந்துருச்சு.
ஐயோ. ஆ சரி சரி
ஊர் ஊரா பொண்ணு தேடுறாங்க. என் தம்பிக்கு பொண்ணு கிடைச்சிச்சு, எனக்கு பொண்ணே கிடைக்கல.
சரி. அது ஏன்?
அவன் நல்லா படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறான்.
ஆமா,
நான் ஊர் ஊரா சுற்றிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு வரோம் போகிறவங்க அடி வாங்கிட்டு.
அடிக்கிறாங்க உன்ன.
ஐயே அப்பா, அடிக்க ஒரே ஆள் கூட அடிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால எனக்கு பொண்ணு கிடைக்கல. அப்போ எங்கள் அப்பா அம்மா விடலை, ஊர் ஊரா தேடினாங்க.
சரி. ம் ம் எங்க?
எனக்கும் பொண்ணு கிடைச்சிச்சு. இந்த ஊரில் ஓம் சக்தி நகரில் எனக்கு பொண்ணு கிடைச்சிச்சு.
ஓம் சக்தி நகர்ல. பேரு பேரு?
பேர் தெரியல, ஆனால் எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டாங்க.
ஆ சரி சரி சரி.
பேர் இன்னும் எங்கிட்ட சொல்லலை எங்கள் அப்பா அம்மா. ஆனால் ஆளுக்கு மட்டும் சொல்லிட்டாங்க.
எப்படி?
ஆனால் பயப்படாதாக்கண்ணே, உங்கள் பொண்டாட்டி நான் உனக்கு பார்த்துக்கிற பொண்ணு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்குது, நீ ஆட்டம் ஆடவே தேவையில்ல அப்படின்னு பார்த்தேன்.
ம் ஆ அடடடடா.
பாரு ஏன் யாரும் பாரு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற பொண்ணு எனக்கு கிடைச்சிக்குது.
எவ்வளவு சம்பளம்?
1500 ரூபாய் ஓயப்பணம். ஆஃபீஸ்க்கால போய் வேலையால செய்ய தேவையில்ல, வீட்டில் உக்காந்திங்கன்னா போதும், அந்த காய்ச்சி நேராக கூட்டம் தேடி வரும்.
ஓ,
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
அப்புறம்
இதா உட்காந்துன்னு பாரு.
அந்த பொண்ணு தான்.
சரி.
சரியா? பொண்ணு பார்த்தாச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு, முகூர்த்த நேரம் குறிச்சாச்சு.
பார்த்தாச்சு, சரி. என்ன டைப்பு?
காலையில் 7:30 என் தம்பி கல்யாணம், நைட்டு 7:30 எனக்கு கல்யாணம்.
7:30 வராது, 7:30 சொல்லு.
ஓ 7:30 காலையிலேயே தம்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு.
சரி.
எனக்கு ஒரே சந்தோஷம், தம்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு, இனிமேல் 7:30 மணி வந்தால் நமக்கு கல்யாணம்.
எப்படி முடிஞ்சது? ஆமா, ஒரு சந்தோஷமா இருக்கிற.
சந்தோஷமா இருக்கிறேன். சந்தோஷமா இருக்கும்போது இதுல இன்னொரு குறை சாமி எனக்கு.
உனக்கா என்ன குறை?
சாயங்காலம் 6 மணி ஆச்சான்னு எனக்கு கண்ணு தெரியாது.
ஆஹா, இந்த குட்டாரத்து பின்னாடி கப்பு அடிக்கிறதுனா இப்பதான் கண்டுபிடிச்சு.
ஏன் என் தொலைவ போனால் யார்த்தையாவது விழுந்துருவோன்னு ஒத்த அடிச்சிடுறது. சாமி முகூர்த்த நேரம் வந்துச்சு.
சரி.
மணமேடையில் பொண்ணு மாப்பிள்ளைய உக்காந்துட்டோம். எங்கள் அம்மாவுக்கு ஒரே பதட்டம், மகனுக்கு கண்ணு தெரியாது, தாலியை ஒழுங்கா கட்டுவானோ கட்ட மாட்டானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மகனுக்கு உதவி பண்ணலாம் சொல்லிட்டு பொண்ணு பக்கத்தில் வந்து குனிஞ்சு கட்டுற மகனே தாலியானாங்க.
எப்படி? ம் தெரியாது ம் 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 ஆ எங்க?
நான் கட்டிட்டேன் எங்கள் அம்மா கழுத்தில்.
டே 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 வாவி.
எனக்கு தான் கண்ணு தெரியாது, கட்டுறானாங்க எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சி கட்டிட்டேன்.
ஆ சரி.
இதே மாரியே மணமேடையில் இருந்தவங்களாம் சிரிச்சாங்க.
ஆ ஆ யார் கட்டுறதா?
உடனே நான் என்ன பண்ணேன், கட்டின தாலியை அறுத்துட்டேன். எங்கள் அப்பன் கட்டின தாலியை, நான் கட்டின தாலி எங்கள் அம்மா கழுத்தில், எங்கள் அப்பன் கட்டின தாலி என் பொண்டாட்டி கழுத்தில்.
சரி சரி.
கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு.
ஆ
ஒரே புழு பூச்சி இல்லை,
எப்ப எருப்புலி பக்கத்துல இருக்குதா?
எரு புலியா சாமி?
நீ தானே சொல்ற.
அது இல்லை சாமி, குழந்தை குட்டி இல்லை.
ஆ ஓ, குழந்தை குட்டி இல்லை. அப்புறம் ஆ ஆமா.
அதனால உன் மனையில வந்து துணி தைக்கிற ஊசி இருக்குது பாரு, அது முன்ன மேல நின்று கடும் தவம் செய்யறேன்.
நீ
புள்ள வேணும் புள்ள வேணும் புள்ள வேணும்னு.
ம் ம்
எவ்வளவு நாளா?
4 வருஷமா, 4 வருஷம் முடியறதுக்கு, தவம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது.
ஆ ஆ ஒரே நாள் இருக்குது.
என் பொண்டாட்டி போன் பண்றா வீட்டுல இருந்து, என்னங்க என்னங்க சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க.
என்னென்ன? ம் அவன் பண்ணும்போது போன் எடுத்துன்னு போயிடுற பாரு.
போயிட்டு போய்க்கிறானே.
போன் பண்ணாங்க, என்னங்க என்னங்க சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, நம்மளுக்கு புள்ள பிறந்துச்சு வாங்கன்னா.
சரி. ஆ
நம்ம எதுக்கு இங்க தவம் பண்றோம், ஆல்ரெடி குழந்தை இருக்குது, இனிமேல் இங்க தவம் பண்ணுவேன்.
குழந்தைக்காக. ஆமா. ம் கிடையாது.
நேராக வீட்டுக்கு போனேன்.
ம் ம் அடடா, முடியாது.
போய் பார்த்தா அழகான ஆண் குழந்தை. சும்மா இருக்க முடியுமா? போன உடனே குழந்தைய மனைவியை கூட்டுன்னு ஒரு ஜோசியர் இடத்துல போனேன்.
ம் சரி.
போன உடனே ஜோசியர் ஜோசியர் எனக்கு பிறக்காத குழந்தை பிறந்திருக்குது, இதுக்கு பேர் வைங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ ம் குழந்தை பிறந்திருக்குது. ஓஹோ சரி.
அந்த ஜோசியர் சொல்றாரு, இந்த குழந்தை பிறந்த ராசி பிரகாரம் எப்ப உன்னை அப்பான்னு கூப்பிடுதோ ஆண்டி கூட்டினா பேர் வச்சிடலாம்.
என்ன சொல்றாரு? ஆ ஓஹோ ஜூஸ் கை பார்த்தோன்னே ரேகை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு அவனுக்கு.
சொல்லிட்டாரு.
ஆ ஆ
நேரா வீட்டுக்கு வந்தேன். எப்படா அப்பான்னு கூப்பிடுவான்னு எதிர்பார்த்துன்னு முத முறையா கூப்பிட்டான் சாமி, தாத்தான்னா எங்க அப்பன் செத்து போயிட்டான்.
ம் என்னண்டு? ஆ ஆடப்பாவி. அப்புறம்
யாரு சிவலிங்கமா?
ஏ
சரி.
சரி மகா நாளாவது கூப்பிட்டான்னு எதிர்பார்க்குறேன்.
ஆ ஆ
ஆயான்னா எங்கள் அம்மாலும் செத்து போயிட்டான்.
அடப்பாவி. அப்புறம்
அப்புறம் மகா நாளாவது கூப்பிட்டான்னு எதிர்பார்த்துன்னுக்கிறேன்.
ஆ என்னன்னு?
கூப்பிட்டான்.
ஆ
அம்மான்னா என் பொண்டாட்டி சமையல் கட்டிலே செத்து விட்டான். 3 பேர் செத்து விட்டாங்க.
அடப்பாவி. ஆ ஆமா.
இருக்கிறது நானும் என் பையன். கடும் பசியாக இருந்துச்சு.
ம்
சாப்பாட்டை தட்டில் போட்டு பிசைஞ்சு கை சோறு கையில் இருக்கும்போது சாமி எனக்கு ஒரு பக்கம் வர்றான், அவன் வர்றான், அவன் விளையாடி நிற்கிறான்.
ம் பையன் பார்த்த வேகமா வரான். ஆ ஆ
இதில் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம்.
சரி, எப்படி?
சந்தோஷம் என்ன தெரியுமா?
என்னது?
பையன் அப்பான்னு கூப்பிட்டா பேர் வச்சிடலாம், சந்தோஷமா இருக்கிறேன்.
அப்படி ஒரு சந்தோஷம். சரி, என்னது?
துக்கம் என்ன தெரியுமா? எங்கடா அப்பான்னு கூப்பிட்டா செத்து போயிடுமோன்னு போய் மோக்குது.
அடப்பாவி,
இப்போ சாவுனா பேர் வைக்கணும்னு தெரியல.
தெரியல தெரியல.
அப்படி இருக்கும்போது கை சோறு வாய்க்கு வர்றான்.
ஆ ஆ
பையன் வாட்ச் படிக்க வெளியே நின்று கூப்பிட்டான் சாமி அப்பான்னா.
என்னண்டு? ஆ
அவன் அப்பான்னு உடனே ஐயோ என் வீட்டுக்காரன் செத்து போயிட்டானே அப்படின்னு எதிர்விட்டு பொம்பளை ஆள்றான்.
ஆ சந்தேகம் ஆகுது மேல.
இல்ல சாமி,
நீ சொல்லக்கூடிய ஏதோ ஒரு மர்மம் அடங்கி இருக்குதா?
எப்ப இவன் அப்பான்னு எதிர் வீட்டுக்காரன் ஜாவறானோ சத்தியமா அவன் எனக்கு போறக்கலை.
ஆமா. சரி.
நான் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு ஓ மலையில தாவம் பண்ணேன்.
ஆமா.
எதிர் வீட்டுக்காரன் என் வீட்டுல தாவம் பண்ணிட்டான்.
சரி.
அதனால அந்த குழந்தை எனக்கு பிறக்கல நாய்ப்பாச்சு.
ஆ சரி.
சொந்த பந்தமும் இல்லை. உன்னுடைய பக்தனே வர்றேன், என்னை ஏற்றுக்கொள்.
ம் அப்படியா?
ஆகட்டும் வா.
ஆகட்டும். இருந்தாலும் மாபெரும் மக்கள் சபை இந்த இனிய நல்ல நேரத்தில் நான் வருகிற போது நான் யாரு என் விளக்கம் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சொன்னால் அறிந்து கொள்வேன்.
அப்படியா?
வா.
நான் வாரேன் வெகு நேரத்தே திருமூவரில் ஒருவர் நாராயணமூர்த்தி. நான் வாரேன் வெகு நேரத்தே திருமூவரில் ஒருவர் நாராயணமூர்த்தி. பாறை உலகம் எல்லாம் நேரம் உந்தியில் வைத்தேன். பாறை உலகம் எல்லாம் நேர உந்தியில் வைத்தேன். நேர உந்தியில் வைத்தேன். பரம்பொருளாகிய இரம்பொருள்நாதா, பரம்பொருளாகிய இரம்பொருள்நாதா, பொருளாக இருபுறநாதன் இருபொருளாகிய இனிய வினோதன். அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும்.
ஆ ஆ
அதனால ஆர் அறிவை ஆராதரமாகி பகுத்தறிவை வரம்பொருளாக்கி ஆயிரம் படாமுடி தரித்த ஆதிசேஷன் மீது திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டிருந்தீர்.
ஆ ஆ ஆ ஆஹா, உண்மைதான். ஆ ஆ
அந்த நேரத்தில் பார்த்தால் திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டிருப்பவர் யாரு?
ஆண்டவன்.
நாராயணமூர்த்தி.
ஆமா.
அது மட்டும் இல்லை, அங்கு மட்டும் இல்லை, இது மண்ணும் நானே, மரமும் நானே, மரம் செடி கொடிகளும் நானே, பூமியும் நானே, ஆகாயமும் நானே, சகல தெய்வங்களும் நானே.
ஆ ஆ தாங்களே. ஆஹா. ஆ ஆ ஆ ஆஹா.
ஆனா உலகத்தில இதோ கடவுள் இருக்கிறாரு.
ஆ
என்ன கடவுள் அது?
என்ன கடவுள்? உலகத்தின் முதல் கடவுள் விநாயகமூர்த்தி.
விநாயகமூர்த்தி.
ஆ
காரண வஸ்துவாய் கணபதியாய் இருக்கிறேன், ரட்சிக்க ஸ்ரீ நாராயணன் இருக்கிறேன், சிருஷ்டிக்க பிரம்மனாயிருக்கிறேன், உணவிலே ருத்ரனாயிருக்கிறேன், பஞ்சாயத்தில் சங்கமாயிருக்கிறேன், பசுவிலே காமதேனாயிருக்கிறேன், பட்சியிலே கருடனாயிருக்கிறேன், வேதத்தில் தனவேதமாயிருக்கிறேன், சண்டைக்கு சமர்வேதமாயிருக்கிறேன், சங்கரிக்க யாமனாயிருக்கிறேன், கல்விக்கு கண்ணாயிருக்கிறேன், கவனத்திலே முனிவராயிருக்கிறேன், மரத்திலே அரச மரமாயிருக்கிறேன், ருசுவிலே புலியாயிருக்கிறேன், இதயத்திலே பிச்சையா இருக்கிறேன், அங்கத்தில் ஆத்மாவை இருக்கிறேன், விலங்குகளிலே புலியா இருக்கிறேன், சேனாதிபதியிலே முருகனாயிருக்கிறேன், நவ கிரகங்களிலே சனினாயிருக்கிறேன், நட்சத்திரத்தில் சந்திரனாயிருக்கிறேன், ஒளியிலே சூரியனாயிருக்கிறேன், ராமத்தில் நாமமாயிருக்கிறேன், ஆயுதத்தில் கோதண்டமாயிருக்கிறேன்.
கணபதியா இருக்கிறார், நாராயணனா இருக்கிறார். ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ சரி. ஆ கோதண்டமாக ஆகட்டும்.
இப்படி சகல உலகங்களும் நானே.
இங்கே அப்போ உலகத்தில் முதல் தெய்வம் நீதான்.
ஆமா. எத்தனை? 7 அண்டம், 14 உலகம் எல்லாம் எங்க இருக்குது?
ஆ ஆ உன் வயிற்றுக்குள்ள.
ஆமா.
யோ என்னையா சாமிங்க நீங்க வாரவங்களெல்லாம் சும்மா நான் பிரம்மதேவன் வந்தான் நான் தான் முத கடவுளுன்றது, ஈஸ்வரன் வந்தான் நான் தான் முத கடவுளுன்றது, இன்னி வந்தாலும் நான் தான் முத கடவுளுன்றது.
ஏ
என்னை பார்த்த கேணி மாரி தெரியுதா?
அப்படி இல்ல, உனக்கு ஆபத்துன்னு வரும்போது யார பத்தி வேண்ட?
ஆ ஏன் கூச்சாது
சரி, நீ திருப்பதி வந்ததெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆண்டவான்னு சொல்கிறேன். ஆ ஆமாம் வந்தேன் சாமி.
வந்ததானே?
ஆமாம் சாமி.
எங்க இருந்து திரும்பி வந்த?
காளி திருப்பதிக்கு போகலான்னு ஆச்சு போனேன். காளி கோபுரத்துக்கு மேலே தாண்டலை, ஒல்ல செடிகளை தூந்துட்டேன்.
காரணம்?
காட்டுக்கொள்ளலாம் செம்மார் காட்டுக்கு.
அதனால ஏதோ ஒரு வகையில அங்கு போகும்போது என்னன்னு சொன்ன?
ஐயோ பகவானே, நான் போகிற காரியம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் திரும்பி வீட்டுக்கு போனோம். வேண்டின்னு போனது தான் பேச்சு. நானும் மதாளக்காரனும் போனோம். 30 30 கிலோ வெட்டணும்.
சரி,
பாரசிக்கார தோட்டம் போது
ஒண்ணு இல்ல, நம்ம சத்யவிரத சார் போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஏன் சாமி போட்டு கொடுக்குறீங்க?
அவரு நின்னா போடுவா வெத்தலை
இல்ல சத்தியவேலு சார் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கிறாரு, ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காரு, லிங்க் கொடுத்து விட்டுருவாரு. ஜாகிரதையா லைவ்ல ஓடி இருக்குது.
சாமி நானும் இல்லை.
இப்பதானே சொன்ன.
இல்லை இல்லை, நான் போல, நான் போல.
இங்க வெத்தலை யார் கேட்டாங்களோ தெரியல.
ஏப்பாய், எப்படியா கட்ட ஆளா இருந்தாலும் அவர் என்னை போட்டு குத்தாருன்னு வச்சுக்கோ, இந்த 40 ரூபாய் குத்தனான்னு சொல்ல மாட்டார்.
அப்படியா?
ஆ
மனசு வச்சா 40 இருக்காதுன்ற.
சரி சாமி, இருந்தாலும் இருக்கட்டும்.
சரி, இப்படி அதர்மமோ தலைவிரித்து ஆடுகிறது, தர்மமோ தலைகுந்து நிற்கிறது.
ஆ ஆமா, என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா? காசு பெருசுக்கும் அதிதி அம்மையாருக்கும் 8 குழந்தைகள் பிறந்தார்.
ஆ ஆ ஆமாம்மா.
சூரன், சூரபத்மன், தாரகாசுரன், பானுகோபன், முண்டன், மூர்க்கன், கண்டன், கார்கோடகன்.
ஆ ஆ ஆ என்ன செய்தா?
நான் என்ன செய்தேன்? முருகனா பிறந்து அசுரர் கூட்டத்தை அழித்தேன்.
ஆ அழித்தாய்.
அந்த நேரத்தில் என் வேலுக்கு பயந்து 2 சூரர் ஓடி ஒளிந்து கொண்டார்கள்.
ஆ ஆ ஒளிந்து கொண்டார்கள்.
யார் தெரியுமா?
யாரு?
கண்டன், கார்கோடகன்.
ஆஹா, ஆமா ஆமா, உண்மைதான்.
அவர் இன்று வெளிப்பட்டு இருக்கிறார்கள். நேரா கைலங்கிரி சென்று தவம் செய்து கடும் தவம் புரிந்து சிவபெருமானும் பார்வதி அம்மையாரிடத்தில் வரப்பெற்று மறுபடியும் அவர்களை அடித்து விரட்டி விட்டு நேரா என்னுடைய நாடை தேடி வந்து கொண்டிருக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க
அப்போ வா சாமி ஓடிடலாம். ஏன் சாமி சிரிக்கிறா?
ஓடக்கூடியவன் நான் அல்ல.
ஆஹா ஆ
ஏன்னா அவர் எவரு எப்படியெல்லாம் அழைக்க வேண்டும் என்று இந்த முடிவோடு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆ சரி ஆகட்டும். ஆ என்ன?
ஆனால் ஒன்று என்ன இருந்தாலும் ஒரு ஆண் இருந்தால் பெண் இருக்க வேண்டும்.
ஆ ஒரு பெண் இருக்க வேண்டும். ஆஹா
என் மார்பிலே குடிகொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி இருக்குது.
ஆ ஆ ஆ
லட்சுமி வந்தால் அடுத்ததாக சொல்லுகிறேன். சுமேதியம் அரிது அரிது மானிடரா பிறப்பதரிது, மானிடரா பிறந்தாலோ கூன் குருடு சுவிடு பேடு நீங்கி பிறப்பதரிது.
ஆ அரிது அரிது.
கல்லா பிறந்தால் எங்க பிறக்கணும்?
ஏரி கரை ஓரமா.
ஏரிக்கரை அது எதுக்கு?
ஆ அப்பதான் பாத்ரூம் போயிட்டு தொடக்கிறதுக்கு உதவும்.
டேய், அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ மகிமை உண்டு.
கல்லா பிறந்தாலும் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் பிறக்கணுமா? அந்த கல்லுக்கு மகிமை உண்டு. புல்லா பிறந்தால் திருவண்ணாமலை எங்க?
எங்க பிறக்கணும் என்ன கேளு, நீ மறுபடியும் கேள.
புல்லா பிறந்தால் எங்க பிறக்க வேண்டாம்?
ஒயின் ஷாப்பில்
அது இல்லடா டேய், புல் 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 சரியா?
புல். ஆ
இது சின்ன இல் வரும், அது இல் வரும்.
ஓ, இது புல்லு,
ரெண்டு டிகிரி முடிச்சு விட்டு அது கூட மாதிரி விளக்கு தெரியாம இருக்கிற.
இது புல்லு, அது புல்லு.
அது இத்த என்னடா பண்ண போற நீ?
ஆ நீ வேற, அதை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன பண்ண போற? நீ என்ன பண்ண போற?
நாங்க குடிக்கிறது சாராயம், நாங்க குடிக்கிறது சாராயம்.
சாராயம்.
அது வயிற்று உள்ள போய் ஆராயம்.
சாராயம்.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சிச்சேனா கை காலெல்லாம் ரோடெல்லாம் பேராயம்.
சரி, அப்படி புல்லா பிறந்தால் திருவண்ணாமலையோட சன்னதியில பிறக்கணுமா?
ஆ. ஆ. ஆ.
அந்த புல்லுக்கு மகிமை உண்டா?
மகிமை உண்டு. ஆ.
இப்படி ஒரு மனிதனா பிறந்தால் 5 காத வழி தூரமா?
ஆ. ஆமா ஆமா.
இப்ப அந்த காலத்துல 5 காத வழி, இன்னைக்கெல்லாம் பார்த்தா 5 மாவட்ட லெவல்ல தெரியணும்.
ஆ. ஆ. உண்மைதான்.
சரியா?
ஆ. ஆ.
அப்படி நமது வில்லுக்கு விஜயன் சொல்ல கரிச்சந்திரன், அதாவது போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்ல பணியாற்றி டிரைவராக பணியாற்றி வரக்கூடிய அண்ணார் என்று சொல்லக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய
ஆ. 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 ஆ, நடராஜ்.
யார் என்றால் நமது அண்ணா நடராஜன் அண்ணார்.
ஆ. ஆ.
நம்ம மலையில் தான் போட்டு இருக்கிறார் இப்போ.
ஆமா ஆமா, நம்ம மலை பஸ்ஸுக்கு தான் வர்றாரு.
ஆமா, அப்பேற்பட்ட திருவாள நமது கலை மேடையை பாராட்டி பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆ. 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 ஆமா.
இந்த பகவானுடைய அருள் பெற்று, ஆண்டவன் அருள் பெற்று அவர் செய்யும் தொழிலும் அவர் பிள்ளைகளும் வாழ்க வாழ்கின்ற வாழ்த்துக்கிறோம்.
ஆ. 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 ஆ.
சுபஜெயம்.
சிவாஜியம். அதனால உன் மணி அழைத்து வருகிறேன், சென்று.
ஆமா.
ஆ.